வணக்கம். இன்று காதலர் தினம், பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி. இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். கொழும்பு பரபரப்பாக மாறியிருக்கிறது. அதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, நாளைய தினம் இடம்பெறப்போகின்ற 15ஆம் தேதி இடம்பெறப்போகின்ற இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி. இதற்கு மிக பெரும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுகின்றன. கொழும்பு 3லிருந்து, அதாவது கொள்ளுப்பட்டி பகுதியிலிருந்து விருந்தகங்கள், ஹோட்டல்ஸ் அதிகமாக இருக்கின்ற கொழும்பு 1, கொழும்பு 2 பகுதிகள், அது மட்டுமில்லாமல் மாளிகாவத்தை கெத்தராம பிரேமதாச விளையாட்டரங்கு மைதானம் அமைந்திருக்கின்ற இடம் ஆகிய இடங்களை சுற்றி இப்போதே பாதுகாப்பு ஏற்பாடுகளும் விசேட போக்குவரத்து ஒழுங்குகளும் செய்யப்பட்டுகின்றன. போக்குவரத்து போலீசார் 600 பேருக்கு மேலே, அதுபோல விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட போலீசார் 1500 பேருக்கு மேலே குவிக்கப்படுகின்றார்கள். பல்வேறு வீதி தடைகள் நாளைய தினம் சிறப்பு வீதி தடைகளாக பிறப்பிக்கப்படும். ஞாயிற்றுக்கிழமையாக இருந்த போதும் நாளைய தினம் கிரிக்கெட் போட்டிக்காக அந்த இடம் அல்லோல கல்லோலப்பட போகிறது. இதற்கிடையில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் ஒரு முக்கியமான அறிவித்தலை இந்த போட்டியை பார்க்க வருகின்ற விளையாட்டு ரசிகர்களுக்கு தெரிவித்திருக்கிறது. அத்தனை டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்திருக்கின்றன. யாரையும் டிக்கெட் கவுண்டர்ஸ், டிக்கெட்டுகள் விற்பனை செய்கின்ற இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லி இப்பொழுது அவர்கள் வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த பாதுகாப்பு ஒழுங்குகள் ஒரு பக்கம் இருக்க, இரண்டாவது பரபரப்புக்கான காரணம் நேற்றைய நாளில் பத்தரமுல்ல தலங்கம பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம். இதையடுத்து 14 ஆண்டுகளுக்கு பிறகு விசேட சட்டத்தரணிகள் கூட்டம் ஒன்று நாளைய தினம் கூட்டப்பட போகிறது. சட்டத்தரணிகள் சங்கம் இப்பொழுது கொதித்திருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று போலீசார் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள் போதுமானவை அல்ல, இல்லாவிட்டால் வேகமானவை அல்ல என்று சொல்லி அவர்கள் கருதுகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இப்போது அந்த துப்பாக்கிச்சூடு தொடர்பாக எந்த ஒரு புது விடயமும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று இருக்கின்ற சூழ்நிலையில் இன்று மேலும் 2 துப்பாக்கிச்சூடுகள், ஒன்று களுத்துறையிலே, இன்னும் ஒன்று கொழும்பின் இதய பகுதி என்று சொல்லக்கூடிய சிந்துப்பட்டி பகுதியிலே பாபர வீதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் 4 பேருக்கு மேலே நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலே ஒருவர் மரணமாகி இருக்கின்றார். மற்றவர்கள் இப்பொழுது காயத்தோடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. போலீசார் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். நேற்றைய நாளில் இடம்பெற்ற சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவி கொலை தொடர்பாக பாதாள உலக குழுக்களின் தொடர்புகள் இருக்கலாம் என்று கருதப்பட்டிருந்தாலும் அது குறித்து முற்கூட்டிய தகவல்களையும் போலீசார் முழுமையாக வெளியிடவில்லை. விசாரணைகளுக்கு பிறகு சொல்கிறோம் என்று சொல்கின்றார்கள். எனவே மீண்டும் ஒரு பதற்ற சூழ்நிலை ஆரம்பித்திருக்கிறதா? போலீசார் இன்னமும் சரியான வகையில் இந்த விடயங்களை விசாரிக்க முடியாமல் இருக்கின்றார்களா? அந்த கேள்வி எங்கள் மத்தியில் எழுகின்றது. அவதானித்திருப்போம். ஒரு பக்கம் வடக்கிலே அல்லைப்பட்டி துப்பாக்கிச்சூடு சம்பவம் போலீசாரால் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த பக்கம் போலீசாரை மீறி பாதாள உலக குழுக்கள், திட்டமிட்ட குற்றக்குழுக்கள் தங்கள் நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றன. மக்கள் இடைநடுவே திகைத்து போயிருக்கின்றார்கள். இந்த இடத்திலே தான் இன்னும் ஒரு விடயம் மக்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய விடயம் ஒன்று நேற்று வாகன விலை அதிகரிப்பை பற்றி செய்தி வருகிறது என்று பார்த்தால் மின்சார கட்டண அதிகரிப்பு குறித்து பரிந்துரைகளை, முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. 13.5% வீதத்தால் மின்சார கட்டணங்களை அதிகரிக்குமாறு இந்த யோசனை முன்வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதை பற்றிய முழுமையான விவரங்களை கொண்டு வருகிறேன். நிச்சயமாக இது மக்களுக்கு பெரும் பாதிப்பு தரக்கூடிய ஒரு விடயம்.
இந்த அரசாங்கம் மின்சார கட்டணங்களை 30% குறைப்போம் என்று வாக்குறுதி வழங்கியிருந்தது. ஒரு தடவை குறைக்கப்பட்டது, ஆனால் 2 தடவைகள் மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுகின்றன. இப்பொழுது மூன்றாவது தடவை மிகப்பெரிய அதிகரிப்பை இது காண்பிக்கப் போவது போல தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த Containers 323 Containers கொள்கலங்கள் கஸ்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய சுங்கத்திலிருந்து விசாரணைகள் இல்லாமல் விடுவிக்கப்பட்டது குறித்து நாடாளுமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டு அது குறித்து மிக பெரும் பரபரப்பும் முன்வைக்கப்பட்டிருந்தது. அமைச்சர் ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அது தொடர்பான விசாரணை குழு ஒன்றை அமைப்பதற்கு நாடாளுமன்ற குழு ஒன்று தெரிவு செய்யப்பட்டது. அந்த குழுவிலிருந்து ஒரு முக்கியமான அமைச்சர் விலகி இருக்கிறார். அது பற்றிய விவரங்களையும் கொண்டு வருகிறேன். கோட்டாபய ராஜபக்ச லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அந்த விசாரணைகளுக்கு முகம் கொடுக்காமல் அவர் சிங்கப்பூருக்கு சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர் ஏற்கனவே லலித் குகன் விடயத்திலே யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு வந்து சாட்சி வழங்காமலும் நழுவிக் கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்று பண்டாரவளை பகுதியில் இடம்பெற்ற பரிதாபகரமான மண்சரிவு ஒன்றின் காரணமாக 2 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிகிறது. அது குறித்த விவரங்கள் இப்பொழுது வெளியாகி கொண்டு வருகின்றன. மலையக பகுதிகளில் சிறுத்தைகளின் நடமாட்டம் பற்றி சொல்லியிருந்தேன். இது குறித்து வனவிலங்கு அதிகாரிகள் போதுமான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்று அந்த பகுதி மக்கள் விசனம் தெரிவித்து வருகின்ற சூழ்நிலையில் இன்று ஒரு சிறுத்தை குட்டி ஒன்று விபத்திலே சிக்கி பிறகு வனவிலங்கு அதிகாரிகளால் பாதுகாப்பாக இப்பொழுது வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்த பல்வேறு விவரங்கள் வெளியாக இருக்க, விபத்து செய்திகள் என்று வரும்போது மிக ஆபத்தான செய்திகள் பல இடங்களில் இந்த இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக ஏற்படக்கூடியவை. அதிலிருந்து தவிர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் முன்கூட்டி எச்சரிக்கைகளை வழங்குவது வழக்கம். நுவரெலியா மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் அதிக பனிப்பொழிவு காணப்படுகிறது. மூடு பனி காணப்படுவதன் காரணமாக, பனி புகார் இருப்பதன் காரணமாக வீதிகளிலே வாகனத்தை செலுத்துவோர் மிகுந்த அவதானமாக செலுத்துமாறு போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அவதானமாக செல்லுங்கள். நாங்கள் இப்பொழுது ஒவ்வொரு விடயங்களாக செல்வோம். நேற்று கொழும்பு பத்தரமுலை பகுதியிலே, தலங்கமை பகுதியிலே ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றது. அதுவும் பட்டப்பகல் வேளையில் மிகுந்த பரபரப்பான நேரத்தில். அதை பற்றிய சிசிடிவி காணொலி ஒன்றை பார்த்தேன். அது அவ்வளவு பெரிய தெளிவானதாக இல்லை. எங்கேயோ தொலை தூரத்திலிருந்து பதியப்பட்ட ஒரு சிசிடிவி காணொலி. ஒரு பஸ் வந்து அந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற நேரத்தை மறைத்திருக்கிறது. ஆனால் அந்த பஸ்ஸில் இருப்போர் அத்தனை பேரும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை அவதானித்திருக்கலாம். அதுபோல வந்த காரை அவதானித்திருக்கலாம். ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு பக்கத்திலே உள்ள மிக பெரும் ஒரு பார்க்கிங் இடம், வாகனங்கள் தரிக்கின்ற ஒரு இடம். அந்த இடத்திலே புதிய கார் சட்டத்தனியும் அவரது மனைவியாரும் வந்து உள்ளே சென்றுவிட்டு வந்து காரில் ஏறுகின்றார்கள். அவர்கள் ஏறும் வரை அவதானித்துக் கொண்டிருக்கிறது பக்கத்தில் உள்ள ஒரு கார், ஒரு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறது, ஒரு 20 மீட்டர் இடைவெளியிலே. இந்த கார் இவர்கள் ஏறும் வரை அவதானித்து விட்டு அந்த கார் புறப்படுகின்ற நேரம் பார்த்து முன்னால் வந்து மறிக்கிறது. எனவே கார் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. அதாவது சட்டத்தனியும் அவரது மனைவியும் ஏறுகின்ற கார் தயாராகிவிட்டது புறப்படுவதற்கு. ஆனால் இடைநடுவே வந்து மறைத்த பிறகு பின் ஆசனத்திலிருந்து 2 பக்கங்கள் கதவுகள் வழியாகவும் 2 முகமூடி அணிந்தவர்கள், இல்லாவிட்டால் முகத்தை மறைத்தவர்கள் 2 பேர் இறங்குகிறார்கள். பெரிய T56 துப்பாக்கினான். 2 பேரும் 2 கதவுகளையும் திறந்து சட்டத்தனியை மனைவியையும் சுடுகின்றார்கள். சுட்டுவிட்டு அவர்கள் மீண்டும் காரில் இருந்து தப்பிச் செல்கின்ற காட்சி ஒழுங்காக பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் இன்று ஒரு சிங்கள தொலைக்காட்சி அதை பதிவு செய்து காண்பித்திருக்கிறது. அந்த கார் வேகமாக வந்து, அது ஒரு பழைய மாடல் காராக இருக்க வேண்டும். அந்த கார் முன்னால் இருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை முட்டி மோதிவிட்டு தப்பி ஓடி இருக்கிறது.
இது கொட்டாவை மகரகம வழியாக இந்த கார் தப்பி போயிருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. கொட்டாவை வழியாகத்தான் இந்த கார் இறுதியாக மாக்கும்புற வழியாக தப்பி போயிருக்கலாம் என்று இப்போது போலீசார் கருதுகின்றார்கள். சிசிடிவி காணொலிகளின் அடையாளத்தை வைத்து தப்பிச் சென்ற காரை, அதாவது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் தப்பிச் சென்ற காரை அடையாளப்படுத்துகின்ற பணியில் போலீசார் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. 10 போலீஸ் குழுக்கள் இதில் ஈடுபடுத்தப்பட்டுகின்றன. நான் நேற்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், இது ஒரு பாதாள உலக குழுவைச் சேர்ந்த 2 நபர்களுக்கு இடையிலான மோதல் காரணமாக ஏற்பட்ட விளைவாக இருக்கலாம். இந்த சட்டத்தரணி ஏற்கனவே ஒரு பாதாள உலக குழுவைச் சேர்ந்த திட்டமிட்ட குற்றக்குழுக்களின் தலைவர் ஒருவருக்கு முன்னிலையாகி இருந்தார். அதன் அடிப்படையில் தான் பழிவாங்கும் நடவடிக்கையாக இது மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் போலீசார் இப்பொழுது தாங்கள் முழுமையான விசாரணைகளுக்கு பிறகு இந்த விடயத்தை பற்றி சொல்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த விசாரணைகள் பூர்த்தி அடையும் வரை நாங்கள் இங்கே அவதானித்திருக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் சட்டத்தரணிகள் சங்கம் தாங்கள் இது பற்றி கடுமையான எச்சரிக்கையை விடுத்து இப்போது அவசரமாக 14 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கூட்டம் ஒன்றை கூட்டுகின்றார்கள் நாளைய தினம். இந்த கூட்டம் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவரான சட்டத்தரணி சிரேஷ்ட சட்டத்தரணி ரஜீவ் அமரசூரி அவர்களது தலைமையில் இடம்பெறப்போகிறது. நாளைய தினம் இந்த விசேட பொதுக்கூட்டம் இடம்பெறுகிறது. 14 ஆண்டுகளுக்கு பிறகு இறுதியாக இப்படியான கூட்டம் ஒன்று இடம்பெற்றது 2012ஆம் ஆண்டு. இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சங்கத்தின் சந்திப்பிலே தான் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ரஜீவ் அமரசூரிய இது குறித்த தகவல்களை வெளியிட்டிருந்தார். கடந்த 13ஆம் தேதி, அதாவது நேற்றைய தினம் அக்குரேகொட பகுதியில் இடம்பெற்ற சூப்பர் மார்க்கெட் வாகன தரிப்பிடத்தில் வைத்து நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்திலே சட்டத்தரணி புத்திக மல்லவாராச்சி மற்றும் அவரது மனைவி ஆகியோர் கார் ஒன்றிலும் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த விவகாரம் குறித்து இன்று காலை, அதாவது இன்றைய நாள் 14ஆம் தேதி காலை சட்டத்தரணிகள் சங்கத்தின் செயற்குழு கூடி ஆலோசித்தது. எனினும் இது ஒட்டுமொத்த சட்டத்துறை சமூகத்தையும் பாதிக்கும் விடயம் என்பதால் செயற்குழு மட்டும் முடிவெடுப்பது சரியாக இருக்காது என்று சொல்லி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. 14 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சம்பவத்துக்கு எதிராக தமது சங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து நாளை ஞாயிற்றுக்கிழமை பகல் 3 மணிக்கு முழுமையான உறுப்பினர் கூட்டத்திலே இது குறித்து தீர்மானிக்கப்பட இருக்கிறது. இதற்கு முன்னர் 2012ஆம் ஆண்டு முன்னாள் நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்கவுக்கு எதிரான குற்றப்பிரேரணையின் போது இவ்வாறான சம்பவம் ஒரு விசேட பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அதற்கு பிறகு 14 வருடங்கள் கழித்து இப்போதான் இடம்பெறுகிறது என்றும் நாளை கொழும்பில் உள்ள சட்டத்தரணிகள் சங்கத்தின் செயலகத்தில் அமைந்துள்ள கலாநிதி HW Jayewardene கேட்போர் கூடத்தில் நாளை பிற்பகல் 3 மணிக்கு இந்த கூட்டம் இடம்பெறும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. இப்போது இது அமைந்திருக்கின்ற இந்த பகுதி, அதாவது நீதிமன்ற பகுதியிலும் நாளை தினம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்படும். இலங்கையின் முக்கியமான சட்டத்தரணிகள் அத்தனை பேரும் கூடுகின்ற இடமாக நாளை தினம் இந்த இடம் மாறப்போகிறது. இதில் இருக்கிற முக்கியமான விடயத்தை பாருங்கள். இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்த பிறகு 2 சம்பவங்கள் இப்பொழுது பல பேரால் சுட்டிக்காட்டப்படுகின்றன. ஒன்று, நீதிமன்றத்துக்குள்ளேயே இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு, கணேமுல்ல சஞ்சீவ, அதுவும் பரபரப்பான ஒரு நேரத்தில் வழக்கு நடைபெறுகின்ற இடத்திலே வைத்தே இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு. அது குறித்த விடயம் செவ்வந்தியை தேடுகிறோம் என்று சொல்லி தேடி கண்டுபிடித்தார்கள். ஆனால் அது இதுவரைக்கும் போலீசார் அது குறித்த முழுமையான விசாரணைகளை முடித்திருக்கவில்லை. இப்போது சட்டத்தரணி ஒருவர் சுடப்பட்டுகிறார். அது என்ன காரணமாக இருந்தாலும், அவரது பின்னணி என்னவாக இருந்தாலும், இந்த கொலையின் பின்னணி என்னவாக இருந்தாலும் இப்போது சட்டத்தரணிகள் யோசிக்கிறார்கள். அத்தனை சட்டத்தரணிகளுக்கு ஆபத்தான விடயமாக இந்த விடயம் அமைந்திருக்கிறது. பட்டப்பகல் வேளையில் வந்து துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி போகின்றார்கள் அவர்கள், இனம் தெரியாதவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். எனவே இது குறித்த நடவடிக்கைகளை போலீசார் துரிதப்படுத்தி எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இப்போது அரசாங்கத்துக்கான அழுத்தத்தை கொடுப்பதற்கு நாளைய கூட்டத்தை அவர்கள் பயன்படுத்தலாம் என்று கருதப்படுகிறது.
இன்று அதுக்கு பிறகு இரண்டு சம்பவங்கள் இடம்பெற்றன. முதலில் களுத்துறையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை பொறுத்தவரையில் 32 வயதான ஒருவர் காயமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றார். இது குறித்த விவரங்களை போலீசார் இப்பொழுது தேடி வருகின்றார்கள். இதிலே இன்னொரு பக்கம் இன்றைய நாளில் இந்த இன்னொரு விடயம் இப்பொழுது கிடைத்திருக்கிறது. போலீசார் மூலமாக அனுப்பப்பட்ட ஒரு தகவல், உங்களுக்கு அந்த தகவலை கொண்டு வருகிறேன். அந்த இரண்டு பேர் நேற்றைய நாளில் இடம்பெற்ற அக்குரைகொட கொலை, இரட்டை கொலையின் சம்பவங்கள், அவர்கள் பயணித்த இந்த காரை பற்றிய ஒரு முக்கியமான விடயம் வெளியாகி இருக்கிறது. EP கிழக்கு மாகாண பதிவிலக்கம் கொண்ட ஒரு கார் தான் இதுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. EPKI 7738. இப்போது பாருங்கள், இப்படி இந்த வாகன பதிவிலக்கங்களை வைத்துக் கொண்டு நாங்கள் எந்த மாகாணத்துக்குரிய இலக்கத்தகடு என்று சொல்லி கண்டுபிடிக்கலாம். இது சில வழிகளில் போலி இலக்கத்தகடாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போது வருகின்ற புதிய நடைமுறையின் அடிப்படையில் வாகன தகட்டு இலக்கங்களில் மாகாணங்கள் எந்த மாகாணத்தின் பதிவிலக்கம் என்று சொல்லி நாங்கள் பார்க்க முடியாத மாதிரி அனைவருக்கும் பொதுவான இலக்கங்கள் 3 இலக்கங்கள் தான் கொடுக்கப்படுகின்றன. இப்போது போலீசார் இந்த விடயத்தை குறித்த வரையில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கு அவர்கள் 10 போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதோடு பொதுமக்களின் உதவியை நாடியிருக்கின்றார்கள். எனவே EPKI 7738 என்ற வாகன இலக்கத்தகடு உங்களது கார்களின் டேஷ் கேமில் இல்லாவிட்டால் உங்கள் வீடுகளில் கடைகளில் நீங்கள் பயன்படுத்துகின்ற CCTV கேமராக்களில் பதிவாகி இருந்தால் உடனடியாக போலீசாருக்கு தெரிவிக்குமாறு அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். நேற்று பொத்துவார வீதி, அத்துருகிரிய வீதி, பிறகு கொட்டாவ மற்றும் மகாகும்பர் ஆகிய இடங்கள் வழியாக இந்த கார் தப்பிச் சென்றிருப்பதாக இப்போது சொல்லப்படுகிறது. அவர்கள் விசேட தொலைபேசி இலக்கங்களும் கொடுத்திருக்கின்றார்கள். மேல் மாகாண குற்றப்புலனாய்வு பிரிவு தலைமை அதிகாரியின் இலக்கம், இல்லாவிட்டால் மேல் மாகாண குற்றப்பிரிவு தலைமை இலக்கம் ஆகியவற்றுக்கு உடனடியாக இந்த தகவல்களை தருமாறும், நீங்கள் அளிக்கின்ற தகவல்கள் பத்திரமாக பாதுகாக்கப்படும், சொல்வோர் தகவல் சொல்வோரின் விடயங்கள் வெளிவராது என்று சொல்லி ஒரு முக்கியமான விடயத்தை போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். எனவே இது குறித்து அவதானமாக இருங்கள். நீங்களும் முடிந்த தகவல்களை கொடுத்து இந்த விடயத்துக்கு உதவலாம். இன்று இடம்பெற்ற அந்த இரண்டு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை பொறுத்தவரையில் களுத்துறை பகுதியில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம், இது வடிய மங்கட என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. களுத்துறை வடக்கு பகுதியிலே உடனடியாக அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக இப்போது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாக போலீசாரின் இப்போதைய தகவல் தெரிவிக்கிறது. மறுபக்கம் இன்னும் ஒரு தகவல், இது ஜிந்தப்பட்டி பகுதியில் பாபர் வீதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு, 4 பேர் மீது துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருக்கிறது. இடைநடுவே வந்தவர்கள் களுத்துறையில் இடம்பெற்றது மோட்டார் சைக்கிளில் வந்த துப்பாக்கிச்சூடு. இதில் மோட்டார் வாகனத்தில் வந்தவர்கள் தான் பாபர் வீதி பகுதியில் துப்பாக்கிச்சூட்டை நடத்திவிட்டு தப்பியோடி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போது அவர்கள் குறித்த விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. உயிரிழந்தவர் குறித்த முழுமையான விவரங்களை போலீசார் இன்னும் வெளியிடவில்லை. எனவே இது மிக பெரும் பரபரப்பான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இது ஜிந்தப்பட்டி வரக்கா சந்தி பகுதி என்ற இடத்திலே இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் மிகுந்த பரபரப்பான பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் தான் இந்த துப்பாக்கிச்சூட்டை நடத்தி இருக்கின்றார்கள் என்று இப்போது முழுமையான தகவல்கள் தெரிவிக்கின்றன. மோட்டார் சைக்கிளில் வந்த 2 பேர் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தியே இந்த துப்பாக்கி தாக்குதலை மேற்கொண்டு விட்டு சென்றிருப்பதாக இப்போது சொல்லப்படுகிறது. எனவே இது குறித்த விடயங்களை இப்போது அவதானித்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. எனவே தொடர்ந்து வரும் நாட்கள் இது பற்றிய விசாரணைகள் முழுமையாக வெளிவரும் என்று கருதப்படுகிறது. அதுவும் இப்போது பாகிஸ்தான் இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டி நாளைய தினம் மிகுந்த பரபரப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற நிலையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பல பேர் இன்று இரவு முழுவதும் நாட்டின் பல்வேறு இடங்களில் இப்பொழுது சுற்றித் திரிகின்ற வேளையில், குறிப்பாக தலைநகர பகுதிகளில் இருக்கின்ற வேளையில் இந்த சம்பவம் நாட்டிலே மிக பெரும் பதற்றத்தையும் ஒரு பக்கம் பாதுகாப்பு குறைபாடு பற்றிய கேள்விக்குறிகளையும் ஏற்படுத்தக்கூடும். நாளைய தினம் ஆர் பிரேமதாச மைதானத்தை ஒட்டிய பகுதிகள் முழுக்க கடும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கும். இன்று இந்த இரண்டு அணிகளும் தங்கியிருக்கின்ற விருந்தக பகுதிகளுக்கும் தனியான பாதுகாப்புகள் வழங்கப்படுகின்றன. ஏற்கனவே பாகிஸ்தான் அணி இலங்கையிலே இருக்கிறது. அவர்கள் இந்த உலகக்கிண்ணம் ஆரம்பித்த நாளுக்கு முதல், அதாவது அந்த வாரத்திலிருந்து பிப்ரவரி மாதத்தின் முதல் வாரத்திலிருந்து தொடர்ச்சியாக இங்கே தான் இருக்கின்றார்கள். இந்திய அணி நேற்றைய தினம் இலங்கைக்கு வந்திறங்கி இருந்தது. எனவே இந்த அணிகளின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்படுவது அவசியம். இப்படி இருக்கும்போது போலீஸ் ஊடக பேச்சாளர் FT Woodler ஊடகங்கள் மூலமாக மக்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை கொடுத்திருக்கிறார். நாளைய தினம் இடம்பெறுகின்ற கிரிக்கெட் போட்டி மிக முக்கியமான போட்டிக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இப்படி இருக்கின்றன. என்னென்ன விடயங்களை மக்கள் நாளைய தினம் போட்டியை பார்க்கின்றவர்கள் மைதானத்துக்கு, ஆர் பிரேமதாச மைதானத்துக்கு கொண்டு வரலாம், எதை எதை கொண்டு வரக்கூடாது போன்ற விவரங்களை அவர் சொல்கிறார்.
We all know that on 15th of February 2026, that is the coming Sunday, we, the Sri Lanka Police, have organized very special traffic and security arrangements in order to make this game a success on 15th at the R. Premadasa International Cricket Stadium. So on 15th February, the game commences at 7 p.m. Ladies and gentlemen, all the gates are open for public by 1500 hours, that is to say at 3 p.m. So we request the public or the spectators and the cricket lovers, if possible, try to make it early as possible. And ladies and gentlemen, we would wish to direct you on some of the car parks for those vehicles who are coming to visit this game. Now, you know the Grand Pass Mati Park, you call the Mati Park, and then the Satosa car park is ready for you, and also the Sebastian Ella car park is ready for you, and the Kovila Road car park, and also the very much popular the Appelwatta car park, and also the both sides of Adi CA Para is ready for all vehicles that who are coming to visit this match.
இது குறித்த முழுமையான விவரங்களை நான் தனித்தனியாக முக்கியமான குறிப்பீடாக தந்திருக்கிறேன்.
And also just a gentle reminder to those vehicles or those who carry
எனவே நாளைய தினம் நீங்கள் பிற்பகல் 3 மணிக்கு போட்டியை பார்ப்பதற்கு இப்போதைக்கு டிக்கெட்டுகளை வாங்கியிருந்தால் பிற்பகல் 3 மணிக்கு மைதானத்துக்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கிறார் போலீஸ் அதிகாரி. காரணம் என்னவென்று சொன்னால் 3 மணிக்கு இந்த கேட்டுகள் திறக்கப்படும். நாளை 7 மணிக்கு தான் போட்டி. ஊடகவியலாளர் எங்களையும் நாளைய தினம் 3 மணி முதல் 4 மணிக்கு முதல் மைதானத்தில் இருக்குமாறு கேட்டுக்கிறார்கள். காரணம் அவ்வளவு போக்குவரத்து நெரிசல் அந்த பகுதியில் ஏற்படும். அதுபோல தனித்தனியாக பாதுகாப்பு சோதனைகள் கெடுபிடியாக இருக்கும். முக்கியமான விடயங்கள் தீப்பற்றக்கூடிய, இலகுவாக தீப்பற்றக்கூடிய, அதுபோல மோதல் சம்பவங்கள், தாக்குதல் சம்பவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருட்களும், கூரிய ஆயுதங்கள் போன்றவை எந்த ஒரு ஆயுதங்களும் இல்லாவிட்டால் எந்த ஒரு பொருட்களும் உள்ளே கொண்டு வரக்கூடாது என்று கடுமையான உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. இதுதான் இந்த 2020 உலகக்கிண்ணத்தின் அதி முக்கியமான போட்டியாக இப்போது கருதப்படுகின்ற போட்டி. அதே போல இதற்கு அடுத்த நாள் கண்டி பள்ளிக்கலையில் இடம்பெறுகின்ற போட்டியும் அதே போன்ற பரபரப்பான போட்டியாக இருக்கும். இலங்கை ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான போட்டி. அந்த போட்டி பற்றிய டிக்கெட் விவரங்களை நான் இதற்கு பிறகு ஒரு 30 நிமிடங்களுக்கு பிறகு வரப்போகிற ARV Loshan sports நேரலையிலே கிரிக்கெட் ரசிகர்களுக்காக கொண்டு வருகிறேன்.
இந்த சூழ்நிலையில் இப்போது அண்மைக்கால அரசாங்கங்களின் பரபரப்பான விடயங்களில் ஒரு சில முக்கியமான விடயங்கள் என்று வரும்போது இந்த வடக்கிலே காணி விடுவிப்புகள் பற்றி தொடர்ச்சியாக பேசப்பட்டு வரும் வேளையில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த காணி விடுவிப்பு தாமதமானது அரசாங்கத்தின் பிழை அல்ல, மாறாக இது அதிகாரிகளின் அசமந்த போக்குதான் இந்த தாமதத்துக்கான காரணம் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். குறிப்பாக இது தாமதம் அடைவதற்கு அவர் சுட்டிக்காட்டுகின்ற காரணங்களை பொறுத்தவரையில் அரசு அதிகாரிகளின் இழுத்தடிப்பும் நிதி ஒதுக்கீடுகளற்ற நிலையுமே இதற்கான காரணம் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். மற்றபடி அரசாங்கம் இந்த காணிகளை விடுவிக்க தயாராக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகிறார். ஆனால் பிமல் ரத்நாயக்க மீது அண்மை காலத்தில் சுமத்தப்பட்ட மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளில் ஒன்று இந்த கண்டெய்னர் விடுவிக்கப்பட்டது. 323 கொள்கலங்கள் துறைமுகத்திலிருந்து எந்த விதமான பாதுகாப்பு சோதனைகளும் இல்லாமல் சுங்கத் திணைக்களத்தினால் விடுவிக்கப்பட்டது என்று சொல்லி சொல்லப்படுகின்ற விடயம். இது குறித்து நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக குற்றம் சுமத்தப்பட்டது. ஆனால் அரசாங்கம் இதிலே உண்மையில் சிக்கி திணறி இருந்தது ஒரு கட்டத்திலே. பிறகு பார்த்தால் இது குறித்து விசாரிக்கப்படுவதற்கு ஒரு விசேட நாடாளுமன்ற குழு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது இந்த 323 கண்டெய்னர்களை விசாரிப்பதற்கு உருவாக்கப்பட்ட குழுவிலே இருக்கின்றார்கள் பிரதி அமைச்சர்களான சத்துரங்க அபேசிங்க, சுனில் வட்டகல பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர், அதுபோல அக்ரம் இலியாஸ் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான தயாசிரி ஜெயசேகர, அஜித் பி பெரேரா, இந்த இரண்டு பேரும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள், டி.வி. சாணக் அவரும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர், முஜிபுர் ரஹ்மான் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர், இதுபோல நஜித் இந்திக்க, லக்மாலி ஹேமச்சந்திர ஆகியோர் இருக்கின்றார்கள். இவர்களில் அமைச்சர்களில் ஒருவராக இருந்த அனுர கருணாதிலக்க, இவர் துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர், அவர் திடீரென்று இந்த விசாரணை குழுவிலிருந்து விலகுவதாக இந்த நாளில் அறிவித்திருக்கிறார். குறிப்பாக துறைமுகங்கள் அமைச்சராகவும் தான் இருப்பதுதான் இதற்கான காரணமா என்பது குறித்து அவர் எந்த ஒரு வெளிப்படையான தகவலும் தெரிவிக்கவில்லை. இந்த நாளில் இந்த கூட்டமானது நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையில் இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற வேளையில் இது குறித்த அவர்கள் தங்களுடைய பல்வேறு விசாரணைகளில் புதிதாக கிடைத்த விடயங்கள் ஆகியவற்றை சமர்ப்பித்து உரையாடுகின்ற வேளையில் தான் இந்த குழுவிலிருந்து விலகுவது பற்றி அனுர கருணாதிலக்க அறிவித்திருக்கிறார். எனவே இப்போது இது குறித்த இன்னும் ஒருவர் இவருக்காக நியமிக்கப்பட வேண்டும், அது குறித்த முடிவு ஜனாதிபதியோடு கலந்துரையாடப்பட்டு எடுக்க இருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. இதில் இன்று இந்த ஸ்ரீலங்கா சுங்கத்துறையின் பிரதானி இயக்குனர் பணிப்பாளர் நாயகமான சீவலி அருங்கொடவும் இந்த விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டிருந்தார். அவரிடமிருந்தும் வாக்குமூலங்கள் மற்றும் புது விடயங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த விசாரணைகள் பற்றி மக்கள் முழுமையான விடயங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் இலங்கை மின்சார சபை ஒரு மிக பெரும் திடுக்கிடும் செய்தி, ஒரு ஷாக்கை எங்களது மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. பொதுவாக மின்சாரம் என்றாலே ஷாக் என்று சொல்லக்கூடிய ஒன்று. ஆனால் இது மக்கள் எதிர்பார்த்தது உண்மையில் இன்ப அதிர்ச்சி. பார்த்தால் இப்பொழுது எங்களுக்கு கிடைக்கப் போவது மாபெரும் இழுத்தடிப்பு அதிர்ச்சியாகவும் மின்னலான அதிர்ச்சியாகவும் இங்கே இருக்கிறது. இந்த மின்சார கட்டணங்களின் உயர்வு குறித்து இப்பொழுது பரிந்துரை ஒன்று இலங்கை மின்சார சபையினால் வழங்கப்படுகிறது. 13.56 வீதத்தினால் வருகின்ற ஏப்ரல் மாதம், அதாவது இரண்டாவது காலாண்டிலே இந்த மின்கட்டண உயர்வு குறித்து இப்பொழுது பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கின்ற விடயங்கள் சில முக்கியமானவை. ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரையிலான காலப்பகுதியிலே 15.8 பில்லியன் ரூபாய் வருமான பற்றாக்குறை ஏற்படும் என்று தாங்கள் கருதுவதாகவும், இதன் அடிப்படையிலேயே இந்த கணிப்பின் அடிப்படையில் தங்களால் இந்த பரிந்துரை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது மக்களை பொறுத்தவரையில் நிச்சயமாக பேரிடி. 13.56 என்று வரும்போது எங்களுக்கு தெரியும், இப்போது 10,000 ரூபாய் மின்சார கட்டணம் பெற்றுக்கொள்வோருக்கு அந்த மின்சார கட்டணத்தின் தொகை 12,000 ரூபாய்க்கு கிட்ட வரப்போகிறது, வரிகள் எல்லாம் சேர்த்து.
எனவே மின்சார கட்டணத்தை 13.56 வீதத்தால் உயர்த்துவதற்கு இப்பொழுது PUCSL என்று சொல்லக்கூடிய பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் இந்த பரிந்துரையை நேற்றைய நாளில் அவர்கள் சமர்ப்பித்திருப்பதாக அந்த ஊடகங்களுக்கு தகவல் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது குறித்த முழுமையான அட்டவணைகளை நான் பார்த்தேன். இதிலே ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரையிலான 3 மாத கால பகுதிக்கு தாங்கள் 136.5 பில்லியன் ரூபாய் செலவாகும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதுபோல வருமான பற்றாக்குறையை பொறுத்தவரையில் இப்போதைய கட்டண நடைமுறையின் அடிப்படையில் மின்சார சபைக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் வெறும் 116.9 பில்லியன் ரூபாய் மட்டுமே. எனவே இதனால் ஏற்படும் இடைவெளியை நிரப்புவதற்காகவே இந்த கட்டண உயர்வு தங்களால் பரிந்துரைக்கப்படுவதாகவும் வேறு மாற்று ஒழுங்கு எதுவும் இதற்கு இல்லை என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இது பொதுமக்கள் பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் எப்படி இது ஏற்றுக்கொள்ளப்படும், இல்லாவிட்டால் தொடர்ந்து நஷ்டத்திலே இயங்குவதற்கு அரசாங்கம் இதை அனுமதிக்குமா என்று சொல்லி பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. ஏற்கனவே மின்சார சபையிலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பல்வேறு கட்டமைப்பு சீர்திருத்தங்களின் அடிப்படையில் உள்ளே 20,000 பேருக்கு கிட்ட அல்ல 20,000 பேரில் 3,500 பேர் கிட்டத்தட்ட இப்பொழுது பதவி விலகுவதற்கு இணங்கி இருக்கின்றார்கள். VRS என்று சொல்லக்கூடிய முற்கூட்டிய ஓய்வூதியத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டு விலகப் போகின்றார்கள். இதுவும் ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரும் இழப்பு ஒரு பக்கம். அங்கே இன்னொரு தொழிற்சங்க போராட்டத்துக்கு அவர்கள் தயாராகி வருகின்ற சூழ்நிலையில் இந்த பாதிப்பும் சேர்ந்து அதிகமான பாதிப்பை பொதுமக்களுக்கு வழங்கப் போகிறது என்று சொல்லி இப்போதே தெரிகிறது. எனவே அதற்கு நாங்கள் தயாராக இருந்து கொள்வோம். இந்த சூழ்நிலையில் அடுத்த இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் இந்த தலங்கம இரட்டை கொலை சம்பவம் எவ்வாறு அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறதோ அதுபோல இப்பொழுது கொழும்பிலே மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றி அதிகமாக பேசப்படுகின்ற வேளையில் இன்னொரு பக்கத்தை நாங்கள் யோசிக்க வேண்டும். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் போக்குவரத்து நெரிசல் குறைவாக இருக்கின்ற ஒரு பகுதியில் அதிகமான போக்குவரத்து நெரிசல் இங்கே இருக்க போகிறது. இந்த சூழ்நிலையில் நாளைய தினத்தை பொறுத்தவரையில் இன்னொரு பக்கம் வருமான அதிகரிப்பு இலங்கைக்கு மக்களுக்கு கிடைக்கிறது. சுற்றுலாத்துறை இந்த ஒரு போட்டிக்கான 2 நாட்களில் மட்டும் இந்திய பாகிஸ்தான் ரசிகர்கள் அதுபோல் அங்கே இருந்து வருகின்ற ஊடகவியலாளர் ஆகியோரின் வருகை பெருமளவில் வருமான அதிகரிப்பை வழங்கியிருக்கிறது. இதில் ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய தெருவோர பாதையோர வியாபாரிகள் ஆகியோருக்கும் நாளைய தினம் உண்மையில் வியாபாரம் கடைகட்டு மாளிகாவத்தை பகுதியில் அதுபோல ஏற்கனவே போக்குவரத்து விடயங்கள் தொடர்பாக பேசிய போலீஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்ட அந்த விடயம் போல நாளை தினம் எங்கெங்கே வாகனங்களை நிறுத்தலாம் அந்த விடயங்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இது மட்டுமல்லாமல் நாளை மாளிகாவத்தை பகுதியில் உள்ள அத்தனை இடங்களும் அதை சூழ உள்ள அத்தனை இடங்களும் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் சுற்றுவட்ட பகுதியிலே உள்ள பல்வேறு இடங்களும் வாகன தரிப்பிடங்களாக மாறப்போகணும். அதன் மூலமாகவும் மேலும் பல வருவாய் அந்த மக்களுக்கு ஏற்பட போகிறது. அதை ஒழுங்கான முறையில் திட்டமிட்டு நடத்துவதற்கு பொதுமக்கள் போலீசாருக்கும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அந்த நடவடிக்கை மிக முக்கியமானதாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் வவுனியாவில் இடம்பெற்ற கைது ஒன்று தொடர்பான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. கணவன் மனைவி உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்ட செய்தி ஒன்று வவுனியாவிலிருந்து கிடைத்திருக்கிறது. மோட்டார் சைக்கிள் திருட்டு சம்பவம் தொடர்பாகவே இந்த கைது இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. கடந்த 3 நாட்களுக்கு முதல் சத்தோச வீதியிலே மோட்டார் சைக்கிள் ஒன்று திருடப்பட்டிருந்தது. இது குறித்து அந்த மோட்டார் சைக்கிளின் உரிமையாளரால் போலீசாரிடம் முறையிடப்பட்ட வேளையில் இப்போது கைது செய்யப்பட்டவர்கள் கணவன் மனைவி உட்பட 3 பேர் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே பல்வேறு இடங்களில் இந்த வாகன களவுகள் பற்றிய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த வருடத்தில் மட்டும் இதுவரைக்கும் இடம்பெற்ற, அதாவது ஜனவரி மாதம் ஆரம்பித்து இப்போது வரை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இதுவரைக்கும் 20க்கும் மேற்பட்ட உயிர்களை பறியெடுத்திருக்கின்றன. அதுபோல வாகன திருட்டுகளை பொறுத்தவரையில் 50க்கும் மேற்பட்ட வாகன திருட்டுகள், அதிலே மீண்டும் மீட்கப்பட்ட வாகனங்கள் வெறும் 3 மட்டுமே என்பதை இங்கே குறிப்பிட வேண்டியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் மலையக மக்களுக்கு இப்போது இருக்கின்ற மிக முக்கியமான விடயமாக இந்த சிறுத்தைகளின் ஏற்கனவே குளவி தாக்குதல் ஒன்று இருந்து வருகிறது. சிறுத்தைகளின் பெருக்கம் அங்கே அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதிலே இன்றைய நாளை பொறுத்தவரையில் அந்த பகுதியில் சிறுத்தை குட்டி ஒன்று வாகனத்திலே மோதி காயங்களோடு மீட்கப்பட்ட செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. இது வனவிலங்கு அதிகாரிகளால் காப்பாற்றப்பட்ட செய்தியாக வட்டவளை பகுதியிலிருந்து கிடைத்திருக்கின்ற செய்தி. வட்டவளை போலீஸ் அதிகாரிகளும் நல்லதண்ணி வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளும் இன்றைய நாள் 14ஆம் தேதி வாகனத்தில் மோதி காயமடைந்து நகர முடியாமல் இருந்த சிறுத்தை குட்டியை காப்பாற்றி இப்பொழுது சிகிச்சைகளுக்காக அதை ஒப்படைத்திருக்கின்றார்கள். வட்டவளை பகுதியில் உள்ள ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் தியகல பகுதியிலே ஒரு குட்டி சிறுத்தை வாகனத்திலே மோதுண்டு கிடப்பதாக கிடைத்த ஒரு தகவல் ஒன்று. இந்த தகவலுக்கு அமைய வட்டவளை போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமை பரிசோதகர் சந்தன கமகே சம்பவ இடத்துக்கு சென்று இந்த விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். அதையடுத்து நல்லதண்ணி வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியிருக்கிறார். தொடர்ந்து நல்லதண்ணி வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து மிகுந்த முயற்சிகளுக்கு பிறகு அந்த சிறுத்தை குட்டியை காயமுற்று நகர முடியாமல் இருந்த அந்த சிறுத்தை குட்டியை மீட்டு அதுக்கு பிறகு சிகிச்சைக்காக ரந்தனிகல கால்நடை வைத்தியசாலைக்கு இப்பொழுது கொண்டு சென்றிருக்கிறார்கள். மலையகத்தில் அண்மை காலமாக கரடிகள் அதுபோல சிறுத்தைகள் ஆகியவற்றின் பெருக்கம் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இப்போது இந்த காப்பாற்றப்பட்ட சிறுத்தை குட்டி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பெரிய அளவு சிறுத்தைகள் மிக பெரும் ஆபத்துக்களை அந்த பகுதி மக்களுக்கும் அந்த மக்களால் வளர்க்கப்பட்டு வரும் சில கால்நடைகளுக்கும் அதுபோல வீட்டை காவலுக்காக அவர்கள் வளர்த்து வருகின்ற நாய்களுக்கும் ஏற்படுத்தி இருப்பதை பற்றி செய்திகளில் கொண்டு வந்திருந்தது. எனவே இது குறித்து தகுந்த நடவடிக்கைகளை அதிகாரிகள் உடனடியாக எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களது வேண்டுகோளாக இங்கே அமைந்திருக்கிறது. இதேபோல மலையக பகுதியிலிருந்து கிடைத்திருக்கின்ற இன்னும் ஒரு காணொலியும் இன்னும் ஒரு செய்தியும் மிக முக்கியமானது. மிகுந்த அவதானமாக நீங்கள் வீதிகளிலே வாகனங்களை செலுத்த வேண்டியது இருக்கிறது. அங்கே பனிமூட்டம் அதுபோல கடும் மழை இருக்கிறது. இப்பொழுது நுவரெலியா பகுதியிலே, நுவரெலியா மாவட்ட சுற்றுவட்ட வட்டாரங்களில் சுற்றுவட்ட வட்டார பகுதிகளில் இன்று காலை 14ஆம் தேதி முதல் தொடர்ச்சியாக கடுமையான மழையுடன் பனிமூட்டம் நிலவி வருகிறது. கடந்த சில நாட்களாக இந்த பனியின் தாக்கம் சிறிது சிறிதாக அதிகரித்திருக்கிறது. அண்மையில் உங்களுக்கு தெரியும், உலர் பனி, இந்த பனி துகள்கள் அங்கே கண்டெடுக்கப்பட்டன. அதை பற்றிய காணொலிகள் புகைப்படங்கள் ஆகியன வெளியாகி இருந்தன. இப்போது கடும் பனி அடர் மூட்டம் காணப்படுகிறது பட்டப்பகல் வேளையிலும் கூட. நுவரெலியா, கந்தப்படை, நானுஓயா, லிந்துலை போன்ற இடங்களில் இந்த கடுமையான மழையுடன் கூடிய பனிமூட்டம் சூழ்ந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக வாகனங்களை செலுத்தும் போது முன்பக்க விளக்குகளை ஒளிரவிட்டு வாகனத்தை செலுத்துமாறு போலீசார் சாரதிகளிடம் வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார்கள். இதில் நுவரெலியா பதுளை பிரதான வீதி, நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதி, அதுபோல நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் அதிகமான வாகன போக்குவரத்து இப்போது இருக்கின்றதன் காரணமாக சாரதிகள் மிகுந்த அவதானத்தோடு செயல்பட வேண்டும் என்று அவர்கள் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். கடும் பனிமூட்டம் காரணமாக வெளி மாவட்டங்களிலிருந்து நுவரெலியா வருகின்ற வாகன சாரதிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறே பிரதான வீதிகளில் ஊர்ந்து செல்கின்றார்கள். மிகுந்த அவதானமாக செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அதுபோல பாதைகள் வழுக்கக்கூடிய ஒரு ஆபத்தும் இருப்பதன் காரணமாக மிகுந்த அவதானமாக உங்களது பயணங்களை மேற்கொள்ளுங்கள். இது இப்போது போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு முக்கியமான வேண்டுகோளாக அமைந்திருக்கிறது.
இவைதான் இன்றைய நாள் நான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய பிரதான செய்திகள் அமைந்திருக்கிறேன். அதுக்கு முதல் இன்னொரு முக்கியமான விடயத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகள் வருகிற 17ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கின்றன. இந்த பரீட்சை எழுதுகின்ற தம்பி தங்கையருக்கு மிக முக்கியமான அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவித்தலை அவதானித்துக் கொள்ளுங்கள். அதற்கு முதல் பரீட்சைகள் எழுதுகின்ற அத்தனை பேரும் கடைசி கட்ட பரீட்சார்த்த இல்லாவிட்டால் பரீட்சைகளுக்கான தயார்படுத்தல் முயற்சிகள் இறங்கியிருப்பீர்கள். உங்களுக்கு எங்களுடைய முற்கூட்டிய வாழ்த்துக்கள். இந்த பரீட்சைகள் சாதாரண தர பரீட்சை காலத்தில் ஓரளவு மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதன் காரணமாக இந்த மழை பெய்யக்கூடிய ஆபத்துள்ள பாடசாலைகள் குறித்த தகவல்களை அந்த பகுதிகளிலே உள்ள கல்வி அலுவலகங்களுக்கு இப்போது வழங்கியிருப்பதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. காரணம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த உயர்தர பரீட்சை காலத்திலே தான் இந்த டிட்வா புயல் சூறாவளி காரணமாக நாடே முழுக்க முழுக்க ஸ்தம்பித்திருந்தது. அதுபோல மோசமான வானிலை காலத்தில் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களின் அடிப்படையில் பாடசாலைகள் செயற்பட வேண்டும் என்று இப்பொழுது அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. மக்கள் வீதிகளை பயன்படுத்தும் போது பாடசாலைகளின் இடங்கள் மற்றும் மக்கள் கூடும் இடங்கள் குறித்து வழங்கப்படும் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும், போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்ற பகுதிகளில் உடனடியாக அதை தீர்த்து வைப்பதற்கு போக்குவரத்து போலீசார் அதிக அளவில் பயன்படுத்தப்படுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதேபோல நாளை முதல், அதாவது 15ஆம் தேதி முதல் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகின்ற வேளையில் எதிர்கால முன்னறிவிப்புகளை அவதானமாக பின்பற்றி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், அதுபோல கல்வி திணைக்களத்தைச் சேர்ந்தவர்கள் ஆகியோர் நடந்து கொள்ளுமாறு சொல்லப்படுகிறது. இந்த பண்டாரவளை பகுதியில் இடம்பெற்ற ஒரு இயற்கை அனர்த்தம் பற்றியும் சொல்ல வேண்டும். மண் சரிவு ஒன்று ஏற்பட்டுகிறது. இதன் காரணமாக அந்த பகுதியிலே சுரங்கத்திலே பணியாற்றிக் கொண்டிருந்த 2 தொழிலாளர்கள் உயிரிழந்த பரிதாபகரமான செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. இது மிக பெரும் துயர செய்தியாக அமைந்திருக்கிறது. அந்த பகுதியில் உள்ள இந்த கருங்கல் அகழுகின்ற இடத்திலே தான் இந்த மிக பெரும் அனர்த்தம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து இப்போது அந்த பகுதியிலே மீட்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும், ஆனால் 2 பேர் பலியாகி இருக்கின்ற அந்த துயர செய்தி இப்பொழுது கிடைத்திருப்பதாகவும் அந்த பகுதியிலிருந்து கிடைக்கின்ற அறிவுறுத்தலோடு சொல்லுகிறது. இப்போது இறுதியாக நான் விடைபெறும் முதல் ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை சொல்லிவிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். இது நுவரெலியா பகுதியிலே இந்த காதலர் தினம் என்று வந்தாலே அதிகமாக விற்கப்படுகின்ற ஒரு விடயம் இந்த ரோசாப்பூ. எவ்வளவு இருந்தால் நாங்கள் சீரியஸான செய்திகளை பார்ப்பது, கொஞ்சம் அழகான பூத்து குலுங்குகின்ற மலர்களை கொஞ்சம் பார்ப்போமே என்று வேலண்டைன்ஸ் தினம் இன்றைய நாளிலாவது நாங்கள் கொஞ்சம் காதல் வசப்பட்டு இருப்போமே என்று சொல்லி இந்த செய்தியை கொண்டு வந்தேன். காதலர் தினத்தை முன்னிட்டு இன்று இந்த நுவரெலியாவில் உள்ள மலர் கடைகள், அங்கேதான் இயற்கையான மலர்கள் இலங்கையிலே அதிகமாக பூத்து குலுங்குகிற மலர்களை ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் அங்கே பார்க்கலாம். எனவே கடந்த ஒரு வார காலமாகவே அங்கே ரோசா பூக்களின் விற்பனை அதிகரித்திருப்பதாகவும் விலைகள் அதிகரித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டது. இன்று 14ஆம் தேதி சனிக்கிழமை காதலர்கள் பூங்கொத்து, ரோஜா பூ, வாழ்த்தட்டுகள் மற்றும் சாக்லேட் உள்ளிட்ட விதவிதமான பரிசு பொருட்களை கொடுப்பது வழக்கமான நேரத்திலே வெளி மாவட்டங்களிலிருந்தும் இந்த ரோசா பூக்கள் அதிகமாக வாங்கப்பட்டிருப்பதன் காரணமாக இந்த சிவப்பு ரோஜா 750 ரூபாவுக்கும், மஞ்சள் ரோஜா 600 ரூபாவுக்கும், வெள்ளை ரோஜா தான் விலை குறைந்திருக்கிறது. காரணம் சிவப்பு ரோஜா தான் இன்று அதிகமாக மவுசு கொண்டதாக அதிகமாக நூறால் வழங்கப்படும். எனவே வெள்ளை ரோஜாவின் விலை 400 ரூபாயாக இருந்திருக்கிறது. நாட்டில் நிலவிய மோசமான காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது. இதிலே காய்கறி தோட்டங்களும் இந்த மலர் தோட்டங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தன. அதிலிருந்து கொஞ்சம் இப்பொழுது மீண்டிருக்கின்ற சூழ்நிலையில் மீண்டும் பனிப்பொழிவு ஆரம்பி.